செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அடுத்தடுத்து நடக்கும் அதிர்ச்சி சம்பவங்களால் காலியாகும் திமுக கோட்டை. அச்சத்தில் திராவிட மாடல் அரசு, ஆவேசத்தில் எடப்பாடி பழனிசாமி, அலட்சியத்தில் அமைச்சர் சிவசங்கர். எந்த சிவசங்கர்னு கேட்குறீங்களா? நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள்தான். நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முழுசாக வீடியோவை பார்க்கணும். ஆனால் நான் ஒரு வீடியோ ஒன்று தரப்போகிறேன். நம்ம பேச போகிற விஷயத்துக்கும் இந்த வீடியோவுக்கும் மறைமுகமான ஒரு தொடர்பு இருக்குது, ஆனால் நேரடியான தொடர்பு கிடையாது. அதனால் நான் தருகின்ற வீடியோவை பார்த்துட்டு இதைத்தான் பேச போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் போகாதீங்க. அதை விட பெரிய மேட்ரு உள்ளடங்கி இருக்கிறது. இப்போது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க. இப்போது திமுகவுடைய கோட்டை எது நீங்களே சொல்லுங்களேன். எங்கே தோல்வி அடைந்தாலும் சரி, உறுதியாக நாம் சென்னை வட்டாரத்தில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைப்பது தான் திமுகவுடைய எண்ணமாக இருக்குது. அதனால திமுகவுடைய ஆளுமைகள் அத்தனையும் வந்து சென்னைக்குள்ளேயே தான் தேர்தலில் போட்டிடுவாங்க. தப்பி தவற கூட சென்னையை தாண்டி போட்டியிட மாட்டாங்க. அப்படியே சென்னையை தாண்டி போட்டிடுறாங்கன்னா அவங்க தேர்தலில் தோத்தாலும் பரவாயில்ல, அவங்க எங்கள் தலைமைக்கு போட்டியாக வந்துடக்கூடாது, அதனால் எங்கன்னா போய் நின்றுட்டு போடா சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னையை தாண்டி திமுகவில் ஒருத்தரை, அதாவது கலைஞர் குடும்பத்தில் இருந்து ஒருத்தரை வெளியிடத்துல கொண்டு போய் நிற்க வைக்கிறாங்கன்னா அவங்க எங்களுக்கு தொல்லையாகிறாங்க, தோக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வெளியிடத்துல கொண்டு போய் நிற்க வைப்பாங்க. ஆனால் திமுக குடும்பத்தில், குறிப்பாக கலைஞர் குடும்பத்தில் சென்னையை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க, எப்படி தேர்தல் நடந்தாலும் சரி. அதனால் திமுகவினுடைய கோட்டையே சென்னை தான். ஆனால் அந்த கோட்டையிலேயே வந்து இன்னைக்கு ஓட்டையை போடுது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அதிர்ச்சி சம்பவங்கள். இப்போ ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்களேன். இந்த பாலியல் வன்புணர்வுகள் சென்னையில் தான் அதிகமாக நடக்கிற மாதிரி தெரியுது. அண்ணா பல்கலைக்கழக விஷயம் வெளிவருவதற்கு முன்பாகவே வந்து அண்ணா நகர் விஷயமானது வெளியே வந்தது. அதற்கு பிறகு இப்போது ஆர்கே நகரில் வெளியே வந்திருக்குது ஒரு அதிர்ச்சி சம்பவம். இந்த அதிர்ச்சி சம்பவம் என்ன அப்படின்றத கொஞ்சம் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அமைச்சர் பெருமக்கள் எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறாங்கன்னு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி விஷயங்களை சுட்டி காட்டி ஆவேசப்பட்டிருக்கின்றார். இப்படி ஆவேசப்படுகின்ற போது அதை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கிட்டு இதற்கு முடிவை கொண்டு வந்திருக்கணும். ஆனால் முடிவை கொண்டு வராமல் அலட்சியமாக பதிலளித்துட்டு அமைச்சர் கடந்து செல்லுகின்றார். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு பனிரெண்டு வயது சிறுமி, அந்த சிறுமி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு விழா நடக்குது, அந்த விழாவுக்கு நான் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பன்னிரெண்டு வயது சிறுமி அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிவிட்டு ஒரு விழாவுக்கு போகாமல் இன்னும் இரண்டு சிறுமி சேர்ந்துக்கிட்டு ஒரு மூன்று ஆண் நண்பர்களுடன் போயிருக்கிறாங்க. அந்த மூன்று ஆண் நண்பர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பதின் பருவ சிறுமிகள் அழைச்சிக்கிட்டு போயிட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறானுங்க. அதில் எல்லாருக்கும் எருமாடு வயசு ஆகியிருக்கிறது. அதில் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் பதினாறு வயசு ஆகிருக்குது. இந்த மூன்று சிறுமிகளும் மூன்று ஆண் மகன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு போயிருக்கானுங்கோ காம கொடூரன்கள். இந்த மூன்று பெண்களும் அந்த மூன்று ஆண்களுடன் போகிறதுக்கு இன்னும் மூணு பேர் துணையாக இருந்திருக்கானுங்க. பெற்றோரை ஏமாத்திட்டு இந்த மூன்று பெண்களும் அவங்களுடன் போயிருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, நான் உங்களை லவ் பண்ணுறோம், நீ பள்ளிக்கூடம் போய் சம்பாரித்து கஷ்டப்பட்டு வாழறதை விட இப்பொழுதே என்ன கூட வந்துட்டீன்னா உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிட்டு காப்பாற்றுறேன், உனக்கு என்ன தேவை, செல்போன் தானே இந்தா, உனக்கு என்ன தேவை, காசு தானே இந்தா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதும் அறியாத பன்னிரெண்டு வயது குழந்தைய காசையும் செல்போனையும் காட்டி, உன்னை விட்டா எனக்கு வேற உலகமே கிடையாது, நீ தான் ரதி அதி பதி கதி அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை எருமாடு வயது கொண்டவனுங்க அழைச்சிட்டு போயிட்டு சீரழித்திருக்கானுங்க. சரி, அப்படி தான் அழைச்சிக்கிட்டு போயிருக்கானுங்களே, அவனுங்க நல்லவனுங்களா அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற பொழுதுதான் ஒருத்த மீது பதினோரு வழக்குகள் இருக்குது, இதே மாதிரியான குற்றச்சாட்டு வழக்கு. இன்னொருத்த மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது வழக்குகள் இருக்குது. பதினாறு வயது சிறுவன் என்று சொல்கிறாங்க, அவன் மீதே ஆறு வழக்குகள் இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக சென்னையில் சுற்றி சுற்றி ஏதும் அறியாத குழந்தைகளை பொய் சொல்லி அழைத்து சென்று பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது தான் இவங்களுடைய வேலையாகவே இருந்திருக்குது. இப்படித்தான் இப்போதும் மூன்று பெண்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறானுங்கோ படு பாவிங்க. இந்த பெற்றோரை பொறுத்த வரைக்கும் நம்ம பொண்ணு ஃப்ரெண்டு வீட்டுக்கு விழாக்கு தானே போகிறேன்னு சொன்னாங்க, ஏன்டா இன்னும் திரும்பலை அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க காவல் நிலையத்தில் போயிட்டு ஆர்கே நகர் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிக்கிறாங்க. அப்படி புகார் அளித்த உடனே காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் அதிரடியாக இறங்குது. அப்படி அதிரடியாக இறங்குகின்ற போது எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. பிறகு தன் மகள் அலைபேசி எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அந்த பெற்றோர் சொன்ன பிறகு அந்த அலைபேசியினுடைய இணைப்பை தேடிக்கிட்டே போகின்ற பொழுதுதான் இவனுங்க ஊரின் ஒதுக்கு புறத்தில் பாழடைந்த வீட்டில் இந்த பெண்களை வச்சு நாசம் பண்ணியிருக்கானுங்க. ஒட்டுமொத்த பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. பிறகு அந்த மூன்று குழந்தைகளையும் மீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை மையத்தில் சேர்த்து விட்டுருக்கிறாங்க காவல்துறையினர். இந்த மூன்று பேருக்கும் உதவன இன்னும் மூன்று குற்றவாளிகளையும் ஆறு பேர் மொத்தமாக கைது பண்ணி போக்சோ சட்டத்தில் அடைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணா நகர் பத்து வயது சிறுமிக்கு தொடர்ச்சியாக பாலியல் வன்புணர்வு செஞ்ச வழக்கானது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அதுக்கும் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்குது உச்சநீதிமன்றம். இப்படி தொடர்ச்சியாக சென்னையில் அடுத்தடுத்து பாலியல் வன்புணர்வு நடப்பது சென்னை வாசி மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது.
குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் பின்புலம் கொண்டவனாகவே இருக்கிறானுங்க. அதனால் இந்த திமுக அரசாங்கமானது குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, எதுக்குமே பாதுகாப்பு இல்லை என்றால் திமுகவை நம்ப தயாராக இல்லை. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயமானது சென்னையை உலுக்கும் போது அண்ணா நகர், அண்ணா நகர் உலுக்கும் போது இப்போ ஆர்கே நகர், இப்படி தொடர்ச்சியாக பாலியல் சம்பவம் நடந்தால் அந்த மக்கள் திமுகவை நம்பி ஓட்டு போடுவாங்களா? அதிமுக மீது எந்த குறைய வேணுமானாலும் சொல்லலாம், ஆனால் சட்டம் ஒழுங்க குறையே சொல்ல முடியாது. எதிர்கட்சிகள் கூட பாராட்டும். கலைஞர் கூட பல தருணங்களில் ஜெயலலிதா மாதிரி என்னால் சட்டம் ஒழுங்க காப்பாற்ற முடியல, கட்சிக்காரனை ஒருங்கிணைக்க முடியலை அப்படின்னு வருத்தப்பட்ட காலங்கள் கூட இருக்குது. அதனால் அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த பாதுகாப்பு உணர்வு இப்போ திமுக ஆட்சி காலத்தில் கிடையாது. அதனால தான் சென்னை என்பது திமுக கோட்டையாக இருந்தாலும் ஆனால் அடுத்தடுத்து பாலியல் சம்பவங்கள் நடப்பது அந்த மக்களுக்கு திமுக மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அத்துப்போது. சென்னை ஏன் திமுகவுக்கு கோட்டை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தமிழர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவுக்கு தெலுங்கர்களும் இருக்கிறாங்க. குறிப்பாக சென்னையினுடைய கோட்டை எதுன்னு கேட்டிங்கன்னா வட சென்னை தான். ஆர்கே நகர் போன்ற அண்ணா நகர் போன்ற வட சென்னை தான். அங்கே தான் அதிகப்படியான பாலியல் குற்றங்களும் திருடுகளும் கொலைகளும் நடக்குது. அங்கே மக்கள் அச்சத்திலே வாழ்கின்றார்கள். ஸோ வட சென்னையை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதம் தெலுங்கர்கள் தான். அதனால் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக்கொண்டே வருது. ஆனால் இன்னைக்கு அந்த மக்களே திமுக மீது நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் பாலியல் வன்புணர்வு தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற காரணத்தினால. இதை பார்த்த எடப்பாடி பழனிசாமி, யோ திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? ஏன் பாதுகாப்பு இல்லை உனக்கு தெரியுமா? திமுகவில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து யார் அந்த சார் என்று கேள்வி கேட்குறமே, அந்த சார்களை காப்பாத்துறாங்க. அந்த சார்களை காப்பாத்துறதுனால தான் இன்னைக்கு பல விதங்களிலும் அந்த சார்கள் களத்தில் இறங்கி பெண் குழந்தைகளுக்கு கூட பாலியல் தொந்தரவு தருகின்றார்கள். திமுக அரசாங்கமானது பாலியல் வன்புணர்வுக்கு கடுமையான சட்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் அதனால என்ன பயன்? அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணுமே. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாம காவல்துறையினுடைய கைகளையும் கட்டி போட்டு குற்றவாளிக்கு தண்டனையும் சீக்கிரமா வாங்கி கொடுக்காம குற்றவாளியை தப்பிக்க விட்டுவிட்டு அந்த சார்களையும் காப்பாத்திட்டு இருந்தா இந்த மாதிரி தான் தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். நீ ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தீன்னா இப்போ புதுசா சட்டம் கொண்டு வந்திருக்க வேண்டியதே இல்லை. நீங்க தண்டனையினுடைய காலத்தை அதிகரிச்சாலும் என்ன பயன், அதை நடைமுறைப்படுத்தாம அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் யார் இந்த சாரை பல விதங்கள்ல காப்பாத்துறாங்களாம், அதனால தான் குற்றச்செயலானது நடந்துகிட்டே இருக்கிறதாம். அதில் எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, புதுசாக சட்டம் கொண்டு வருவதை விட நீங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம், அதுவே போதுமானது அப்படிங்கிறார். ஆனால் திமுக எதற்காக சட்டத்தை கொண்டு வந்தது அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கன்னா, நான் பேசிக்கல, மக்கள் பேசிக்கிறாங்கன்னா, பத்தியா திமுக அண்ணா பல்கலைக்கழக விஷயமானது வெளிவந்தது, உடனடியாக களத்தில் இறங்கி சட்டத்தையே திருத்திட்டாங்களே பத்தியா, தூக்கு தண்டனை, ரெண்டாவது மரண தண்டனை, பெண்கள் பின்னாடி நீ பின்தொடர்ந்தா கூட அஞ்சு வருஷம் தண்டனை, குற்றங்கள் நடக்கின்ற போது தண்டனை அதிகரிக்கப்படும் என்று சொல்லிட்டு அந்த சட்டத்தை ஏன் கொண்டு வரணும்? ஏன்னா பெண்கள் பாதுகாப்புல திமுக வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா இருக்குதான், கவனமா இருக்குதான். அதனால எப்படி சட்ட திருத்தம் கொண்டு வந்துருக்காங்க பாருங்க அப்படின்னு திமுக மீது ஒரு நம்பிக்கை வரணும் என்பதற்காக, இந்த சட்டங்கள் எல்லாம் பொது வெளியில பேசப்படணும் என்பதற்காக, அப்படி பேசப்பட்டாலே பெண்கள் பாதுகாப்பு கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக என்று வரும். அதற்காக ஒரு பேச்சளவில் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. இதை நடைமுறைப்படுத்துறதா இருந்தா இப்போ ஏன் ஆர்கே நகரில் நடந்திருக்க போது, அண்ணா நகரில் நடந்து ரெண்டு மாதம் கூட ஆகல, கூட்டு பாலியல் வன்புணர்வு ஏன் நடக்குது? சட்டம் கொண்டு வந்தால் மட்டும் போதுமா? நடைமுறைப்படுத்த வேண்டாமா? வெறுமனே பெத்த பேர் தான், வெறும் பேச்சு மட்டும்தான், பெரிய பெரிய சட்டம் தண்டனைகள் அதிகரிச்சிட்டோம் அப்படின்னு பேசுறது மட்டும்தான், ஒன்றும் நடைமுறையில் கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ஆனால் நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, யோ திமுக யார் அந்த சாரை காப்பாத்துதா? நாங்கள் ஏன் காப்பாற்றுறோம்? அதிமுக தான் யா ஒட்டுமொத்த சார்களுடைய கூடாரமே. எடப்பாடி பழனிசாமி நீ வந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லப்படுகின்றவர்களை எவ்வளோ பேரை காப்பாற்றிருக்க தெரியுமா? யார் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிவிட்டு பொள்ளாச்சி சம்பவம் தெரியுமா? அதில் நகர அதிமுக மாணவரணி செயலாளர் தொடர்பில் இருந்தார், அவரை காப்பாத்தினியா இல்லையா? அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கில் நூற்றி மூன்றாவது வட்ட செயலாளருக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? அவரை காப்பாத்தினியா இல்லையா? அது மட்டும் இல்லை, குறைய ஒரு கோரிக்கை மனுவாக கொடுக்க வந்த ஒரு அமைச்சரிடத்துல குழந்தைய கொடுத்தாரு, அந்த சாரை நீ காப்பாத்தினியா இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்முடைய மணிகண்டன் மினிஸ்டர் இருந்தார், அவரு ஒரு நடிகைக்கு எந்த அளவுக்கு அல்வா கொடுத்தாருன்னு தெரியாதா? ஸோ இப்படி வரிசையாக உங்கள் ஆட்சியில் பல சார்களை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. அதிமுக தான் சார்களுடைய கோடாரமாகவே இருந்திருக்குது. நீ வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியை குறை சொல்றியா? சிறுமிக்கு கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்குது என்ற புகார் அளித்த உடனே களத்தில் இறங்கி காவல்துறையானது ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருக்கிறது, குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறது, உரிய தண்டனையை விரைவாக வாங்கி தருகின்றோம். நாங்கள் யாரையும் காப்பாற்றுவது கிடையாது. இப்படி கைது செய்து விசாரணை நடந்து கொண்டு இருக்கின்ற போது, அடா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டாங்களையா, நமக்கு இதை வச்சு அரசியல் பண்ண முடியலையே அப்படின்னு விரக்தியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி மீது பழிய போடுறாரு அப்படின்னு சொல்ற நம்ம சிவசங்கர் அவர்கள். அடுத்தது எவ்வாறியா, பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் தருவது மட்டும் திராவிட மாடல் ஆட்சி கிடையாதியா. பெண்களை பாதுகாப்பதும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி தான் ஐயா. பெண்களுடைய வளர்ச்சியில எங்களை மாதிரி யாராவது கண்ணும் கருத்துமா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க. அதை பார்த்து பொறாமப்பட்ட எடப்பாடி பழனிசாமி வயிறு எறிகிறாரு அப்படின்னு வந்து நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது காண்டாகி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் மக்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கிடையாது, படி இல்லாத வயசானவர்கள்லாம் எப்படி இறங்கி போகிறாங்க, இதையெல்லாம் சரி பண்ண உங்களுக்கு துப்பு கிடையாது. ரெண்டாவது, நிறைய பேர் போக்குவரத்து ஊழியர்கள் வந்து ஓய்வு பெறுகின்றார்கள், அவங்களுக்கு தேவையான ஓய்வு ஊதிய பலன்களை தருவது கிடையாது, டிஏவும் கொடுப்பது கிடையாது. ஆனால் நீ வந்து பாலியல் வன்புணர்வு நடக்கிறது, அதை எப்படியாவது பார்த்து தடுத்து நிறுத்துங்க. காவல்துறை என்ன பண்ணுது, உளவுத்துறை என்ன பண்ணுது, இன்னைக்கு பாலியல் குற்ற வழக்கில் யாரெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ அவன் மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் மீதும் பத்து வழக்கு, பதினோரு வழக்கு, இருபது வழக்கு என்று சொல்லிவிட்டு எல்லாருமே வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருக்கிறான். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் எப்படா வெளியே சுத்துறான் அப்படின்னு கேள்வி கேட்கின்ற போது, எடப்பாடி பழனிசாமி நீ எத்தனை சாரை காப்பாற்றிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக எடப்பாடி பழனிசாமி மீது பழி போடுற? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தான் சரியில்லை, எங்கள் ஆட்சி தெரியுமா அப்படின்னு மார்த்தட்டிக்கிட்டு வந்த நீங்கள் நீங்கள் தானே இப்போ எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை கடந்த கால கடந்து போன விஷயங்களை சொல்லி நீங்கள் தப்பிக்க பார்க்குறீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஏற்கனவே தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்களும் இதே மாதிரி அடுத்த மீது பழி போட்டுட்டு உங்களை விட நாங்கள் பெட்ரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடந்து போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கும் மக்கள் பெரிய தண்டனையாக கொடுப்பாங்க. இப்போது அடுத்தடுத்து பாலியல் தொந்தரவுகள் சென்னையில் நடக்கின்ற காரணத்தினாலும் அதிகமாக நிகழ்கின்ற காரணத்தினாலும் மக்கள் அச்சத்தில் இருப்பதனால உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா என்பதே சந்தேகமாக இருக்குது அடுத்த தேர்தலில். அதனால உங்கள் கோட்டையே காலியாகுது. அதை பற்றி சிந்திக்காமல் எடப்பாடி பழனிசாமி மீது பழி சொல்லிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவசங்கர் அவர்களை வறுத்தெடுத்திருக்கின்றார்கள். உரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம், இனி நடக்காது என்று உறுதியளிக்க வேண்டிய அமைச்சர் ஏப்பா எடப்பாடி பழனிசாமி உன் ஆட்சியில் நடக்கலை அப்படின்னு ஒப்பிட்டு அரசியலை இல்லை பழியை இன்னொருத்தர் மீது தூக்கி போட்டுட்டு தான் தப்பிப்பது, பிரச்சனையை கண்டு ஓடி ஒளிவது அடுத்து வருகின்ற தேர்தலில் தோல்விக்கான வழியாக இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. பிரச்சனையை நேருக்கு நேரம் எதிர்கொண்டு அதை தீர்ப்பது தான் ஆளு அரசாங்கத்துக்கு அடுத்த கட்ட வெற்றிக்கு உதவும். ஆனால் சென்னையில் இருக்கின்ற மக்கள் திமுக மீது நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். எப்படி மீண்டும் திமுக கோட்டையாக வரப்போகுது நமக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒட்டுமொத்தமாக தோத்தாங்க, அதே மாதிரி இப்போதும் தோப்பாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவா தோப்பாங்க, இல்லை பணத்தை கொடுத்து சரி கட்டுவாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.